Cuddalore மாநகர திமுக சார்பில் மாநகர செயலாளர் கே எஸ் ராஜா தலைமையில் கடலூர் பேருந்து நிலையத்தில் மோடியின் முகவடிவம் பதித்த முகமூடிகளை திமுகவினர் அணிந்திருந்தனர். பின்னர் திமுகவினர் கைகளில் வடைகளை ஏந்தி முழக்கமிட்டனர். வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் மோடி வாயால் வடை சுடுவதாக கூறிய திமுகவினர் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படும் வகையில் பொதுமக்களுக்கு வடைகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் நகர நிர்வாகிகள் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மோடிஜி டீசல் விலையை குறைச்சாச்சா? மோடிஜி மோடிஜி கருப்பு பணத்தை மீட்டாச்சா? மோடிஜி மோடிஜி எய்ம்ஸ் கட்டியாச்சா? மோடிஜி மோடிஜி இந்தியா வல்லரசாச்சா?
எல்லோருக்கும் எல்லாம் என்ற தலைப்பில் தேனி அல்லி நகரத்தில் நகர செயலாளர் நாராயண பாண்டியன் தலைமையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் வடக்கு மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வன் மற்றும் முன்னாள் அமைச்சர் பொன் முத்துராமலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். முன்னதாக கூட்டத்தில் பங்கேற்க வருகை தந்த பொதுமக்களுக்கு பிரதமர் மோடியின் முகமூடி அணிந்து இது மோடி சுட்ட வடை என்று அச்சிடப்பட்ட துண்டு பிரசுரத்தில் வைத்து உளுந்த வடை வழங்கப்பட்டது. இக்கூட்டத்தில் ஒன்றிய செயலாளர் சக்கரவர்த்தி, நகராட்சி சேர்மன் ரேணுபிரியா பாலமுருகன் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் பேசிய முன்னாள் அமைச்சர் பொன் முத்துராமலிங்கம் திமுகவை அழிக்க நினைத்தவர்கள்தான் அழிந்து போனதாக கூறினார்.
திருநெல்வேலியிலே பிரதம அமைச்சர் மோடி பேசுகின்ற பொழுது என்ன சொன்னார்? திராவிட முன்னேற்ற கழகம் இருபத்தி நாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னாலே தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகமே இருக்காது என்று சொன்னார். ஆறாவது முறையாக தமிழ்நாட்டை ஆட்சி செய்கின்ற வாய்ப்பினை பெற்று ஒரு அரசியல் இயக்கத்தை இனிமேல் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டிலே இருக்காது என்று சொன்ன ஒரு அநாகரிகமான ஒரு நாட்டினுடைய பிரதம அமைச்சரை நாம் இப்பொழுது சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் கவனத்திலே வைக்க வேண்டும்.
தஞ்சாவூர் மாவட்டம் வல்லத்தில் தஞ்சை சட்டமன்ற தொகுதி மேற்பார்வையாளர் இரா சங்கர் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வல்லம் பேரூர் செயலாளர் கல்யாண சுந்தரம், மத்திய மாவட்ட திமுக தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் முத்து கதிர்வேலன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்று பொதுமக்கள் மற்றும் பேருந்து பயணிகளுக்கு மோடி வடை வழங்கினர். இதனையடுத்து அரசின் சாதனைகளை விளக்கும் துண்டு பிரசுரங்களை விநியோகித்தனர். எண்ணெய் இல்லாமல் வெறும் வாயால் வடை சுடுபவர்தான் பிரதமர் மோடி என்று அவர்கள் விமர்சித்தனர்.
இதற்கிடையே இந்த படத்தில் எத்தனை வடை உள்ளது என்ற புகைப்படம் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. பத்தாண்டு காலமாக வாயால் மட்டும் வடை சுடும் பிரதமர் மோடிக்கு எதிராகவும் மோடி அறிவித்த பொய் வாக்குறுதிகளை தோலுரிக்கும் விதமாகவும் வடை சுடும் நூதன பிரச்சாரம் தீவிரமடைந்து வருகிறது. இந்த சூழலில் பத்து லட்சம் பேருக்கு அரசு வேலை என்ற தலைப்புடன் பிரதமர் புகைப்படம் அச்சிடப்பட்ட நாளிதழ் வடை ஒன்று வைக்கப்பட்டுள்ளது. இதனை சுட்டிக்காட்டி இந்த படத்தில் எத்தனை வடை உள்ளது என்ற புகைப்படம் சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாகி வருகிறது.